Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. ரீசெண்டாக நீயா நானால ஒரு தலைப்பு வந்துச்சு, இந்த மாதிரி நீ தான் என் முதல் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதில் வந்து ஒருத்தர் நான் அழுறதே விட்டுட்டேன், அழுறதே மறந்துட்டேன்ற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருந்தாரு.
அந்த ஒரு வீடு இல்லை, அந்த ரோட்லேயே தான் படுத்து தூங்குவேன். பார்த்துக்கிறது யாருமே கிடையாது சார். என்ன எனக்கும் ஒரு குழந்தை இருக்குது சார். ஒரு வேளை எனக்கு நாளைக்கே ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கூட என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தான் வீடு கட்டணும். வீடு கட்டி உங்களை ஒரு கரையாக சேர்த்துடணும்.
சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க அழுது இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை.
அழுகையெல்லாம் எங்கே போச்சு?
அந்த குழந்தையிலே எல்லாம் போய்த்தோ என்னமோன்னு தெரில சார். நான் கரெக்டாக ஒரு 1 இயர்ஸ்லேயே போய் சேர்ந்துட்டேன்.
ஒரு வயசுல?
ஆமாம், அது ஒரு வயசு குழந்தையிலே போய் சேர்ந்துட்டேன். கரெக்டாக அப்போ வந்து கோரிமேடு ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் எதிரில் இருந்தேன். அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. ஆனால் அப்பா என்ன பண்ணிட்டார், கூப்பிட்டு போய் சேர்த்துட்டார். அப்படியே ஒரு கேன்சர் பேஷண்ட்லாம் கீழே இருப்பாங்க, மேலே நாங்கள் சில்ட்ரன்ஸ் இருப்போம். அங்கே சேர்த்துட்டாங்க. 1 இயர் ஆனதுக்கப்புறம் மம்மி இறந்துட்டாங்க. அப்போ தான் வந்தோம். நான் எங்கள் அப்பா தான் வந்து கூப்பிட்டு வந்தார். இந்த மாதிரி அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போகிறது கூட யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்னை கூப்பிட்டு வந்து அம்மா முகத்தை மட்டும் காமிச்சிட்டு அப்படியே மறுபடியும் கூப்பிட்டு போய் ஹாஸ்டலில் விட்டார். விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அதுக்கப்புறம் வரவே இல்லை. அப்புறமா தான் அங்கே வந்து தனாக்கான்னு ஒருத்தர், அவங்கள நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். அவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வயசு ஏதோ நினைக்கிறேன். மேரேஜ் ஆகலை அவங்களுக்கு. நான் வளர்ந்தேன் அவங்க ஹாஸ்டலில் தான். அது அந்த அவங்க வார்டனாக இருந்தாங்க, அவங்க கூட தான் வளர்ந்தேன். 1 வீக்காக ரொம்ப அழுதுட்டேன். காலையிலேருந்து அழுதுனா அழுதுனே தான் அப்படியே ஃபுல்லாக அழுதுன்னு. இந்த 1 வீக் சாப்பிட கொடுப்பாள், இந்த கஞ்சிலாம் போட்டு கொடுப்பாங்க, இந்த பால்லாம் ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அது கூட நான் சாப்பிடாம அழுதுருந்தேன். எனக்கே தெரியாது, அது அவங்க சொல்லி சொல்லி தான் தெரிஞ்சது எனக்கு. ஆனால் அதுக்கப்புறத்துல ஆனால் நான் எனக்கே நான் நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு 2.5 வயசுலேருந்தே நான் எனக்கே தெரியும் நான் அழுவுறதே இல்லை, இது வரைக்கும் அழுததே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கே. 5th படிக்கும்போதெல்லாம் இவங்க வந்து சேர்ந்தாங்க, ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சுது அவங்க மூலியமா, இந்த மாதிரி வந்து உங்கள் அப்பா இறந்துட்டாராம், குடிச்சு குடிச்சு இறந்துட்டாராம் அப்படின்னு சொல்லி தெரிய ஆரம்பிச்சது.
அப்போ உங்க அப்பா வந்து பார்க்கவே இல்லை. அப்போ விட்டவரும் உங்க அப்பா வந்து பார்க்கவே இல்லை.
அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அப்போ அது தெரிஞ்சதுலேருந்து தான் நான் இது உங்கள் அப்பா இறந்துட்டாரு சரி சரி அப்படின்ட்டு அதோட விட்டுட்டேன். அந்த ஒரு சேவ் பண்ணுறதே இல்லை. அவங்களும் எதுவும் பெருசாக நினைக்கல. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு 35 வயசில் தான் கல்யாணம் ஆயிடுச்சு.
நாங்கள் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு.
ஓ, ஃபிஃப்த்லேருந்து.
ரொம்ப ஜாலியான ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்.
ஜாலியான டைம்.
ரொம்ப ரொம்ப க்ளோஸாக ஜாலியாக இருப்போம். சம்மர் கேம்ப் அப்போ போனோம், ரொம்ப ஜாலியாக தான் இருந்தோம். அப்போது சும்மா கேட்டாங்க, நான் தான் கேட்டேன் ஃப்ரெண்டா இல்லை லவ்வா அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து இல்லை லவ்வு. இப்படி இப்படி தான் இது ஆரம்பிச்சுது. சொல்லப்போனால் இந்த காதல் நீடிச்சதுக்கு காரணமே இவங்க தான். நான் சில டைம் எங்கள் சாருக்கு பயந்து கூட இல்லை வேணாம் நம்ம விட்டுறலாம் அப்படின்னு நான் வந்து வேணான்னு சொல்லிடுவேன். ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க.
12th முடிச்சுட்டு காலேஜ் வந்து கேட்ரிங் தான் முடித்தோம். கேட்ரிங்லேருந்து அந்தமானுக்கு ட்ரைனிங் போயிட்டு வந்தோம். 2 இயர்ஸ் கோர்ஸில் வந்து 1.5 இயர்ஸ் காலேஜ் படித்து எங்கள் சார் வந்து அந்தமான் போகணுன்னு கேட்டிருந்தப்போ விடமாட்டாருன்னு நினச்சோம். அப்புறம் எங்கள் சார் தான் பரவாயில்ல போயிட்டு வா, நான் உனக்கு வந்து டிக்கெட் எடுத்து கொடுக்குறேன், ஃப்ளைட் டிக்கெட் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட்லேயே போயிட்டேன்.
ம்.
அந்தமான்லேருந்து வந்துட்டேன்.
ஒரு வாடகை வீடு ஒன்று எடுத்தேன். வாடகை ஒரே ஒரு ரூம் மட்டும், ஓட்டு வீடு, அங்கே தான் இருந்தேன். அப்புறம் தான் இவங்க என்ன சொன்னாங்க, வந்து என்னை கூப்பிட்டு போ, எனக்கு பிடிக்கவில்லை, இருக்க பிடிக்கல, என்னை வந்து கூப்பிட்டு போ கூப்பிட்டு போனாங்க. ஒரு 2 months கழிச்சு இவங்களையும் கூப்பிட்டு போயிட்டேன். வந்துட்டு அதான் நான் சொன்னேன், வரும்போதே சொன்னேன், இந்த மாதிரி தான் இருக்கும் வீடு, ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிப்பியா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை, அப்போ நான் வந்து இருக்கிறதா இருந்தால் கூட வந்து இருந்துப்பா அப்படின்ட்டு அப்புறம் அவங்களையும் கூப்பிட்டு வந்து என் கூட தான் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு 2 months 3 months கழிச்சு அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்க. 7th month அப்பயே வளைகாப்பு வைக்கிறோம். அப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்க, ஃபங்க்ஷன் எது வைக்கிற, உன்கிட்ட தான் காசு இல்லைல்ல, எதுக்கு செலவு பண்ணுற, எதுக்கு செலவு பண்ணுற. தனியாக வந்ததுலேயே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கிறேன். ஆனாலும் நான் சொன்னேன், இல்லை வச்சு தான் ஆகணும் இதை கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்காவது நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் அங்கே இருக்க தெரிஞ்சவங்க எல்லாரையும் பெரியவங்க, நம்மளுக்கு அப்பா அம்மா இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் கூட வராத அளவுக்கு சுற்றி இருக்கிற எல்லா பெரியவங்களையும் கூப்பிட்டேன்.
அவங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு பண்ணாங்க.
இன்விடேஷன்
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த எமோஷ்னலாக எல்லாமே, அவன் பிறந்து அவனை குளிப்பாட்டி எல்லாமே பண்ணுற வரைக்கும் அங்கே இருக்கவங்க தான் பார்த்துக்கிட்டாங்களே. ஒரு மேனேஜ் பண்ண தெரியாது லைஃப்பை எப்படின்னு. இப்போ ஹோமில் வந்து நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க, எல்லாமே இருக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்காது. இப்போ எல்லாமே நம்ம வாங்கணும், நம்ம போடணும் எல்லாமே அப்படின்னு போக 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 தான் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ண கற்றுக்கிட்டோம். ஒரு லைஃப்பை வந்து மேனேஜ் பண்ண ஒரு 1 இயர் ஆச்சு அதை கற்றுக்கிறதுக்கு.
அப்போல்லாம் சைக்கிள் தான் இருந்தது என்கிட்ட.
ஆமாம், கொஞ்சம் மழை பெஞ்சாலும் தண்ணி வந்துடும் உள்ள. ஸோ சில நைட்டில் கூட தூங்க முடியாது, சில டைமில் கஷ்டமாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம இவங்க கூட இருக்கிற நம்பி வந்துட்டோம், பரவாயில்ல கடந்து போயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இவ்வளோ தூரம் நல்லபடியாக இருக்குது.
இந்த வீடு பத்தாது நம்மளுக்கு, இன்னும் கொஞ்சம் வேறு வீடு வேணும்ன்ட்டு ஒரு 2 ரூமு கிச்சனோட அட்டாச்மெண்ட்டு சேர்த்து ஒரு பாத்ரூம் மாதிரி இருக்கிற வீடு அப்படின்னு பார்த்தா அப்போ வந்து அது 3000 ரெண்ட்டு.
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன சொன்னாங்க, உன்னால் கட்ட முடியாது, நீ எதுக்கு அந்த வீடு மாறுற அப்படின்னா. அது குழந்தைக்காவது பார்க்கணும், நம்ம எத்தனை வருஷம் தான் அந்த ஓட்டு வீட்டிலே ஒரே ரூமில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் பானேன். அப்புறம் செகண்ட் கன்சீவ் ஆனாங்க ஒய்ஃபு. அப்போ வந்து அதுக்கும் வீடு மாறினேன். அப்போ வந்து 5500 ரெண்ட் இப்போது. அதான் சொன்னாங்க, உன்னால் கட்ட முடியாது, எதுக்கு நீ வேறு இது பண்ணுற, எதுக்கு வீடு மாறுற, இந்த வீட்லேயே அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம்ல, 2 பேரையும் வச்சுன்னு இருக்க முடியாது, அது ஒன்று. ஒரு வண்டி வேறு எடுத்திருக்கேன் இஎம்ஐயில், அதுவும் கட்ட முடியாது, எதுக்கு நீ வேறு எடுக்கிற, சுற்றி சுற்றி உன்னால் முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லவே அது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது.
வீடுன்றது எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு எனக்கு இல்லை, எனக்கு பிறந்த குழந்தைக்காவது இருக்கணும் வீடு. அப்புறம் அவனும் நம்மளை வந்து நம்ம அப்பா இருந்தார், குடும்பம் பண்ணார், போயிட்டார் அப்படின்னு சொல்கிறக்கூடாது. நம்ம அப்பா இருந்தார், நம்மளுக்கு அப்பாவுக்கு வந்து அப்பா இல்லை, ஆனால் அப்பா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்காக ஒன்று செஞ்சுட்டு போயிருக்காரு அப்படின்றத அவன் நினைக்கணும். நம்ம எப்படியாவது கரை சேர்க்கணும் ஃபஸ்ட்டு, இவங்களை ஒரு வீடு ஒன்று கட்டிடணும் ஃபஸ்ட்டு அப்படின்றத என் மைண்டு ஃபுல்லாக தோணிட்டு.
சில டைம்ல நானே கேட்பேன், இது உண்மையிலுமே திடீர்னு கனவு மாதிரி நம்ம எழுந்துட்டா இது என்ன ஆவறது? அப்போ கஷ்டமா இருக்கும். இவ்வளோ தூரம் நம்ம வாழ்ந்துட்டு திடீர்னு இது கனவாயிடக்கூடாது. இந்த அளவுக்கு ஒரு சின்ன வீட்ல இருந்து அடுத்து ஒரு சின்ன வீட்ல இருந்து இப்போ ஒரு 5000 ரூபாய் வாடகை கொடுக்குற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம்னா பரவாயில்ல அப்படின்னு நான் எப்பவுமே சந்தோஷம் தான் படுவேனே.
நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, நான் இவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணதே எனக்கு என்ன ஒருத்தவங்க கேர் பண்றாங்கன்ற ஒரு காரணத்தினால்தான் அப்படின்றது. இப்போ உங்களுக்கு அது வாழ்க்கை முழுக்க கிடைச்சிட்டு இருக்கு.
இப்போ வரைக்கும் இல்லை.
அது எப்படி இருக்கு உங்களுக்கு இப்போ?
இந்த 2 months நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு சொன்னேன்ல, சர்ஜரி. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, 2 குழந்தை இருக்குது. ஒன்று வந்து இப்போ 6 months ஆகுது, அவன் இன்னொருத்தவனுக்கு வந்து 2 years ஆகுது. 2 குழந்தையும் தூக்கின்னு சாப்பாடும் செஞ்சுக்கின்னு அவங்க தம்பி கூட வண்டியில் வருவாங்க. தினைக்கும் 3 வேளை சாப்பாடு எடுத்துன்னு வருவாங்க. அது இல்லாமல் சாயங்காலம் டீ. நான் அந்த 4 தடவையும் வந்துட்டு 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 பார்த்துட்டு போவாங்க. அது இப்போ வரைக்குமே அந்த கேரிங் குறையல. ஆனால் இன்ன வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன், அது எதுவும் சொன்னது கிடையாது அவன்கிட்ட. சாப்பாடு நல்லா இருந்தால் கூட சொல்ல மாட்டேன், அது தெரியல, ஆனால் சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டீங்க?
ஆனால் நல்லா இருக்கும் போதெல்லாம் என் மனசில் எவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பாடு அப்படின்ட்டு ஒரு நிம்மதியாக சாப்பிடுவேன். அது
சில இக்கட்டான சூழ்நிலை இருக்கும், நீங்க அழறீங்க, அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு பழகிடுச்சா இல்ல உங்களுக்கே தோணிருக்கா?
இல்லை, ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கோவம் வந்துச்சு தான். இப்போ நானே ஃபஸ்ட்டு தம்பி பிறந்து லேபர் வார்டுலேருந்து வெளியே வரேன். சில பேர்லாம் கொஞ்சம் சிரிச்சுன்னு பேசுறது தப்பு இல்லை தான். அவங்க சிரிச்சுன்னு தான் ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்தாங்களே, அதை நான் இன்ன வரைக்கும் கேட்பேன். நான் உள்ளே வந்து லேபர் வார்டில் இருக்கும்போது கொஞ்சமாச்சும் கண்ணாச்சும் கலங்கனையா அப்படின்னு கேட்பேன். அது அப்போ தான் எனக்கு லைட்டாக கோவம் வந்துச்சு. அப்புறம் தெரிஞ்சிச்சு, ஓகே இவங்க இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சோன்னா அது வந்து பெருசாக தெரியல. இப்போ ஒரு சில டைமில் அவங்க சிரிச்சா கூட தெரியும், ஓகே அவனுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நான் வந்து புரிஞ்சுப்பேன். அதனால அது எனக்கு பெருசாக தெரில. இப்போ நேற்று கூட நாங்கள் வண்டியில் போனோம். அவரு தான் தப்பாக போனாங்க வண்டியில். வந்து திட்டினாங்க இவங்கள, குழந்தைய வச்சிருக்க ஒழுங்கா போ ஒழுங்கா போன்னு. அப்போ அவங்க சிரிச்சுனே தான் பதில் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு மூஞ்சில வந்து ஒரு சுருக்கம் இருக்கும், அந்த ஒரு கஷ்டம். அது ஒரு சில டைம்ல அவங்க முகத்துல தெரியும், ஆனால் சிரிச்சுன்னு தான் இருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் தெரியும் எதுக்கு சிரிக்கிறாங்க, எதுக்கு அழுகுறாங்க, அந்த முகத்துல அந்த சேட்னஸ் இருக்கும்.
சின்ன வயசுல நான் இதுக்கெல்லாம் ரொம்ப ஏங்கியிருக்கேன், இப்போ வளர்ந்து நான் தான் எனக்காக இதெல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்றதுலாம் என்னென்ன?
இப்போ நாங்கள் வீட்டில் வாங்கியிருக்க ஒரு ஒரு பொருளுமே, ஒரு ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், ஒரு நான் சின்ன எங்கள் வீட்டுக்கு நான் வாங்குற மேட்டாக இருக்கட்டும், நான் வாங்குற ஒரு ஒரு பொருளுமே பரவாயில்ல, நம்ம காசு போட்டு அந்த சில டைமில் அந்த வீட்டை உட்காந்து இப்படி பார்க்கும்போது ஓகே இதுவும் நம்ம வாங்குனது, இந்த பொம்மையும் நம்ம வாங்குனது, இந்த அடுப்பு, இந்த கேஸு, இந்த ஒரு பாத்திரம், இது எல்லாமே நம்ம வாங்குனது, இப்போ நம்மளுக்கு நம்மளே வாங்கிக்கிறோம் அப்படின்னு அதை பார்க்கும்போதெல்லாம் ஒரு திருப்தியாக இருக்கும்.
நீங்களுமே ஆர்ஃபனேஜ்ல தான் வளர்ந்தீங்க.
ஆமாம்,
நீங்க எப்படி வளர்ந்தீங்க அதை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து ஒரு 7 இயர்ஸ் இருக்கும்போது அப்பா அம்மா 2 பேருமே ஃபைட் பண்ணி அம்மா வந்து எரிஞ்சிட்டாங்க. நாங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது எரிஞ்சிட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அவங்கள சேர்த்துட்டாங்க.
சேர்த்துட்டு 1 மந்த்தில் அப்பா வந்து எங்கள் தாத்தா கிட்ட சண்டை போட்டு அவரு தூக்கு மாட்டி இறந்துட்டாரு. அப்புறம் அம்மாவும் இறந்துட்டாங்க. அம்மாவை யாரும் பார்த்துக்கல அப்படின்னு இறந்துட்டாங்க. அப்புறம் ஒரு வருஷம் தான் நான் இருந்தேன். ஸோ அப்போ எங்கள் பாட்டி வந்து என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கிறது கரெக்ட், வேலை செய், இந்த வேலை கற்றுக்கோ, அந்த வேலை கற்றுக்கோ அப்படின்னு எனக்கு பிடிக்கல எங்கள் பாட்டியை. ஸோ எங்கள் தாத்தாட்ட சொன்ன, தாத்தா எனக்கு பிடிக்கல, நான் வந்து ஹாஸ்டல் போகிறேன்னு சொல்லிட்டு நானே தான் கேட்டு வந்துட்டேன்.
எங்களுக்கு கிடைக்காத ஒண்ணு என் குழந்தைக்கு தரணும்னு நினைக்கிறதுல என்ன?
நான் அவன் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பேன். ஏன்னா நம்ம அப்பா நம்ம கூட இல்லை, அம்மாவும் இல்லை, அந்த ஒரு ஃபீல் அவனுக்கு இருக்கக்கூடாது. ரெண்டு குழந்தையா இருக்கும்போது இவனை தூக்குனா அவன் அழுவான், அவனை தூக்குனா இவன் அழுவான். ஆனால் ரெண்டு பேரையும் தூக்கி வச்சுப்பேன், ரெண்டு பேரையும் தூக்கி வச்சு நான் ஆடிட்டு இருப்பேன். அதனால் அந்த அவன் கூட டைம் ஸ்பெண்ட் மட்டும்தான், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் எண்ணமே இருக்கும். அதோட வாங்கி கொடுக்கறது போகிறதெல்லாம் அது கூட நான் கூட வாங்கி கொடுத்துறது அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவன் கூட இருக்கணும், எப்பயுமே அவன் கூட இருக்கணும். நான் வேலையை விட்டு வந்து டயர்டு, எவ்வளோ டயர்டாக இருந்தால் கூட அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் இருந்தாலும் பண்ணுவேன். அதுக்கப்புறமா தான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபேஸ் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் சரி.
நம்மளால வாங்க, நம்மளுக்கு கிடைக்காதெல்லாம் நம்ம அவனுக்கு தரோம்ல, அதில் ஒரு சந்தோஷம்.
கொஞ்சம் அழுவாக தான் இருக்கும், ஆனால் அழுவ முடியாது. ஆனாலும் அவன் காலை பிடிச்சினே அப்படியே சிரிச்சுட்டு இருப்பேன் நான் மாட்டேன்.
ஏன் அழுவணும்னு தோணுவானா?
அது தெரில, நம்ம அப்பா இருந்தால் நம்ம கூட இப்படி இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு அப்படி இருந்தது. அது ஒரு நானே நினச்சி பார்ப்பேன், நம்ம அப்பா நம்ம கூட இப்படி இருப்பாங்க, ஆனால் இல்லாதப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்றது தான்.
ஒரு எங்களை வந்து ஒரு பாவமாக தான் பார்க்குறாங்களே, பாவம் அந்த பசங்க, பாவம் அந்த பசங்க, அந்த பாவமாக பார்க்கறது எனக்கு பிடிக்கல. ஸோ நம்ம அவங்க எல்லாமே ஒரே மாதிரி தானே பார்க்குறோம். நம்மளோட அக்கா, நம்மளோட தங்கச்சி அப்படின்னு பார்க்குறோம்ல. இப்போ அவங்க எங்களை பாவமாக பார்க்கறது கொஞ்சம் பிடிக்கல.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா அம்மா இல்லாதவங்க ஆனால் கொஞ்சம் பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதை சொல்லி சொல்லி தான் வந்து என்கிட்ட அழுவாங்க.
ஸோ அந்த ஒரு பாவன்றது எனக்கு, ஸோ அந்த வார்த்தை எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைனாக இருக்கும் வீடு, நாங்கள் நடுவில் இருப்போம். அங்கே யார் என்ன தப்பு பண்ணாலும் எங்கள் மேலே தான் பழி போடுவாங்க.
ஓ,
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் நான் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு சில டைம்ல அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கும் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா கேட்க மாட்டாங்களே. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா நம்மளை வந்து திட்ட மாட்டாங்கல்ல, நம்ம மேலே இந்த மாதிரி பழி போட மாட்டாங்கல்ல அப்படின்னு.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் அங்கே சின்ன பசங்களாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க.
ஸோ அதனால
அதனால வேணும்லே வந்து திட்டுவாங்க. நான் டென்ஷன் ஆகிட்டுன்னா திட்டி விட்ருவேன் அவங்களே. ஹவுஸ் ஓனர் கூட பார்க்க மாட்டேன்.
உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது பயம் இருக்கா? இப்போ வரைக்கும் நான் இந்த பயம் மட்டும் என்னை விட்டு போக மாட்டேங்குது அப்படி.
என் பிள்ளைங்களை விட்டு எது சீக்கிரமாக போயிடக்கூடாது அப்படின்னு.
அப்பாவும் எந்த ஊருன்னு தெரியாது, அம்மாவும் எந்த ஊருன்னு தெரியாது. ஆனால் அப்பா அம்மா வந்து லவ் மேரேஜ் மட்டும் தெரியும். அப்பா வந்து ரிச்சா வண்டி தான் வச்சுருப்பார். அப்பா கரெக்டாக எங்கேயோ இருந்து நாங்கள் வந்திருந்தோம். கோரிமேடு அந்த இடத்துல தான்.
அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு இல்லை. அந்த ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்காக தான் வந்தோம், ஏதோ தெரில, சம்திங் எனக்கு தெரில. ஆனால் வந்திருந்தோம். வந்துட்டு அம்மா வந்து முடியாமல் அந்த ரோட்லேயே படுத்துட்டாங்க. ஒருத்தரங்க கூழ் ஊற்றிருந்தாங்க பக்கத்தில், அவங்க பக்கத்துலேயே அப்படியே அம்மா படுத்துட்டாங்க. அப்படியே நானும் அம்மா கூடயே படுத்துட்டேன். அப்பா மட்டும் ரிச்சா வண்டியில் உட்காந்துன்னு எல்லார்கிட்டையும் போய் ஏதோ கேட்டுட்டு இருந்து ஏதோ முடியாத போல் இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தார் போல். அப்போத்துலேருந்து அம்மா அந்த ஒரு அந்த அந்த பிளாட்ஃபார்ம்லேயே படுத்துட்டு நானும் அம்மா கூடயே படுத்து இருந்தது, அதெல்லாம் ஒரு மாதிரி ஒன்றுமே எனக்கு அது ஞாபகமாகவே இருக்குது. அம்மா முகமே எனக்கு ஞாபகம் இருக்குது. நல்லா குண்டாக வெள்ளையாக அழகாக இருப்பாங்க அம்மா, அழகாக இருப்பாங்க அம்மா. அதுவே எனக்கு ஒன்றுமே ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா நல்லா கருப்பாக இருப்பார், சுருட்ட முடி வச்சுருப்பார். அது வந்து என் ஹாஸ்டல் சேர்க்குற வரைக்குமே அங்கே தான் படுத்தணும். ஒரு 10 days 15 days இருக்கும் அம்மா கூடயே படுத்து.
ஓ, ஆனால் உங்கள் அப்பாவுக்கு தெரியும் நீங்கள் அங்கே படுத்துட்டு இருக்கீங்கன்ட்டு.
அப்பாவும் எங்கள் கூட தான் இருப்பார். ஆமாம், அப்பாவும் படுத்துகிட்ருப்பார். அப்பா ரிச்சா வண்டியில் படுத்துகிட்ருப்பார், அம்மாவும் நானும் கீழே படுத்துகிட்ருப்போம். எல்லோரும் நின்றுட்டுருப்பாங்க, நாங்கள் படுத்துகிட்ருப்போம்.
ஐயோ,
அந்த பஸ் ஏறதுக்காக நைட்டு நேரத்தில் நின்றுட்டு இருக்கும்போது அங்கே படுத்துகிட்ருப்போம். அங்கே காலையில் வரவங்க தான் கூழ் கொடுப்பாங்க. அவங்க கிட்டேருந்து வாங்கி தான் அம்மா கூழ் குடிப்பாங்க.
அந்த 10 நாளுமே தூங்கியிருக்கீங்களா நீங்கள்?
அது அம்மா கூட தூங்குறதுனால தூக்கம் இருக்கும். ஆமாம், புடவெல்லாம் போட்டு விட்டு நல்லா தூங்கிட்டு இருப்போம் அம்மாவோட புடவையிலே.
இப்போ எல்லாமே கடந்து வந்துட்டீங்க. இப்போ வாழ்க்கை எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இப்படிலாம் இருப்போம் நம்ம நினச்சிருக்க மாட்டோம்ல. ஸோ இப்போ எப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி ஸ்மூத்தாக போயிட்டா நல்லா இருக்கு.
Okay, thank you so much for the interview. ரொம்ப அழகாக பேசுனீங்க. உங்கள் வார்த்தைகள்லாம் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிச்சுன்னே சொல்லலாம். Thank you so much. நீங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர நாங்கள் டீமாக விஷ் பண்ணிக்கிறோம். Thank you.
Thank you.